அனைவருக்கும் வணக்கம். வியர்வை சிந்தாத மனிதனாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதிக்க முடியாது. அப்போ நீங்கள் எல்லோரும் நீதிபதி ஆக வேண்டும், ஏபிபி ஆக வேண்டும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆக வேண்டும் என்றால் உங்களுடைய பேனாவில் இருக்கின்ற மை சிந்திக்கொண்டே இருக்கணும். அப்படின்னா நான் எழுதி கொண்டே இருக்கணும். சட்டங்களை, அந்த பிரிவுகளை, ஜட்ஜ்மெண்ட்டு, சார்ஜ் ஃப்ரேமிங்கு எல்லாவற்றையும் எழுதி எழுதி எவ்வளவு மைகள் நீங்கள் செலவழிக்கிறீர்களோ அவ்வளவும் உங்களிடம் சட்டங்களாக உங்களுடைய மனதில் சேர்ந்து உங்களுடைய சிவில் நீதிபதி, ஏபிபி அல்லது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்கின்ற அந்த இலக்கை அடைவீர்கள் கண்டிப்பாக என்று கூறி, இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955 பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ அப்படியே ஒரு ரீகேப் போகுமே, செக்ஷன் 5லேருந்து பார்ப்போம். இப்போது இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 நம்ம ஆரம்பித்து இன்றோடு அதை முடிக்கிறோம். அதனால் what is what என்பதை ஒரு அப்படியே ரீகால் பண்ணிப்போம். இப்போ ஃபஸ்ட்டு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா STC, short title and commencement. Section 2ல் பார்த்தீங்கன்னு சொன்னால் applicability of the act. Section 3ல் explanations. Section 4ல் over riding effect. Section 5ல் conditions for valid marriage. 6 வந்து ஒமிட்டடு. 7 வந்து செரமனி ஆஃப் மேரேஜ். 7A சீர்திருத்தம் மற்றும் சுயமரியாதை திருமணம். 8 ரிஜிஸ்ட்ரேஷன். 9 காஞ்சுகல் ரைட்ஸு. 10 ஜுடிஷியல் செப்பரேஷன். 11 வாய்டு. 12 வாய்டபிள். 13 இந்த டைவர்ஸு கிரவுண்ட்ஸில் சொல்லுவோம். அப்புறம் 13Aவில் ஆல்டர்னேட்டிவ் ரெமிடிஸு. 13Bயில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் கன்சென்ட். 14 வித்தின் 1 இயருக்குள்ளே அந்த டைவர்ஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ண முடியாது. 15ல் வேறு ரீமேரேஜ் பண்ணிக்கலாம். 16ல் வந்து சில்ட்ரன்ஸு வாய்டு மேரேஜ் பண்ணுற லெஜிட்டிமசி ஆஃப் the childrens. 17ல் punishment for bigamy. 18ல் இந்த கண்டிஷன் 5 செக்ஷன் 5னுடைய கண்டிஷனை கான்ட்ரவென்ஷன் பண்ணுகின்ற போது. 19ல் பார்த்தீங்கன்னா ஜூரிஸ்டிக்ஷன், எந்த நீதிமன்றத்தில் நாம் அந்த வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும். 20ல் கண்டென்ட்டும் அந்த பர்டிகுலர்ஸும். அப்புறம் 21ல் பார்த்தீங்கன்னா சிபிசியின் படி வரும். 21A பார்த்தீங்கன்னா transfer of the cases. 21B special provision. 21C documentary evidence. 22 in camera proceedings. 23 decree in proceedings. 23A counter claim. 24ல் maintenance and expense of proceedings. 25ல் permanent alimony and maintenance. 26ல் custody of children. 27ல் வந்து ப்ராப்பர்ட்டி டிஸ்போசலு. 28 வந்து அப்பீலு. 28Aல பார்த்தீங்கன்னா Enforcement of the decree and orders. 29 savings, 30 பார்த்தீங்கன்னா ரிப்பீல்டு. இவ்வாறாக நாம் எப்பவுமே ஒரு சட்டத்தை படிக்கின்ற போது, முடிக்கின்ற போது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே உங்களுக்குள்ளாக நம்ம 1 to 30 தெரியுதான்னு அப்பப்போ ரெஃபரன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்பவும் மனதில் இருக்கும். இது உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது செக்ஷன் 29 சேவிங்ஸ், பாதுகாப்பு. இந்த சட்டம் வந்தால் கூட எவையெல்லாம் பாதுகாக்கப்படுகிறது இந்த இந்து திருமணம் பற்றி என்று சொன்னால், இல்லை சப்செக்ஷன் 1 என்ன சொல்கிறது என்று சொன்னால், marriage solemnized between Hindus before commencement of this act which is otherwise valid shall not be deemed to be invalid or ever to have been invalid by reason only of the fact that the parties thereto belonged to the same Gotra or Pravara or belonged to different religions, caste or subdivision of same caste. இது அப்படியே ஒரு பட விளக்கத்தோடு வழக்கம் போல பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இவர்கள் இருவருமே கணவனும் மனைவியும் ஒரே கோத்ரா என்றோ அல்லது பிரவரா என்றோ சேர்ந்தவர்கள் என்றோ, அல்லது இவர்கள் இருவரும் வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்கள் என்றோ, அல்லது இவர்கள் இருவரும் வேறு வேறு சாதியை சேர்ந்தவர்கள் என்றோ, அல்லது இவர்கள் இருவரும் அந்த சாதியினுடைய உட்பிரிவை இருக்குல்ல அதை வேறு வேறு என்று அந்த காரணத்தை மாற்றி வைத்துக் கொண்டு இவர்கள் திருமணம் செல்லாத திருமணம் என்று சொல்ல முடியுமா என்றால் அவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ள முடியாது அல்லது கருத முடியாது என்று சொல்கிறது. சப்செக்ஷன் 2 என்ன சொல்றது பார்ப்போம். Nothing contained in this act shall be deemed to affect any right recognized by custom or conferred by any special enactment to obtain the dissolution of Hindu marriage, whether solemnized before or after the commencement of this act. இப்போ அப்படியே ஒரு பட விளக்கத்தை பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ இவர்கள் தான் இந்து திருமண சட்டப்படி இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது? இந்த இந்து திருமண சட்டம் 1955 வருவதற்கு முன்னாலே அல்லது வந்த பிறகு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு இவர்களுடைய அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கஷ்டம்படியோ அல்லது ஒரு ஸ்பெஷல் லா எனாக்ட் பண்ணியிருக்காங்க, வழங்கப்பட்டிருக்குது, ஒரு சிறப்பு சட்டம் வழங்கப்பட்டிருக்குது. எதற்காக? இவர்களுக்குள் நடைபெற்ற இந்த திருமணத்தை டெசல்யூஷன் செய்து கொள்ளலாம் என்று வழங்கப்பட்டு ஒரு உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த உரிமையை இதை இந்து திருமண சட்டம் 1955 பாதிக்குமா என்றால் பாதிக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், மகேஸ்வரி கம்யூனிட்டி ரிஜிஸ்டர் டைவர்ஸ் பண்ணிங்கன்னா அது செல்லும். ஏன்னா அவங்க கஸ்டம்ஸ்ல அது அக்செப்டட், it's a right என்று சொல்லப்பட்டுள்ளது. Subsection 3, nothing contained in this act shall affect any proceeding in any law for the time being in force for declaring any marriage to be null and void or for annulling or dissolving any marriage or for judicial separation pending at the commencement of this act, and such proceeding may be continued and determined as if this act had not been passed. என்ன சொல்ல வருது? இப்போ இவர்கள் கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். இருக்கின்ற போது இவர்களுடைய இந்த இந்து திருமண சட்டம் நடைபெறுவதற்கு முன்னாலேயே இவர்கள் வேறு எந்த சட்டத்தின்படியோ அவ்வப்போது நடைபெறும் சட்டத்தின்படி ஒரு இங்க இந்த நீதிமன்றத்தில் ஃபேமிலி கோர்ட்ல இவர்களுடைய திருமணம் வந்து நல் அண்ட் வாய்டு என்று டிக்ளேர் செய்ய வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று இங்கே வழக்கு தாக்கல் பண்ணிட்டாங்க. அது பெண்டிங்ல இருக்கு. அதே போல அன்யூலிங் ரத்து செய்யுங்க, அதுவும் பெண்டிங் இருக்கு. அதே போன்று எங்களுடைய மேரேஜை டிசால்வ் பண்ணிடுங்க, அந்த பெட்டிஷன் பெண்டிங் இருக்குது. அதே போன்று எங்களுக்கு ஆஸ் பர் 10 ஆஃப் செக்ஷன் 1955 படி அப்போ ஜுடிஷியல் செப்பரேஷன் கேட்டாங்க. இது எல்லாம் பெண்டிங் இருக்குது. எப்போ? இந்த ஆக்ட் வருகின்ற போது 1955 இந்து திருமண சட்டம் இங்கே கமென்ஸ் ஆகின்ற போது எல்லாமே இங்கே நிலுவையில் இருக்கின்றது. இவர்கள் போட்ட பெட்டிஷன் வச்சுங்களேன். அப்போ அந்த ப்ரொசீடிங் இருக்கு, நடவடிக்கைகள் இருக்கின்றது, தொடர்ந்து நடைபெறுகின்ற போது இது எவ்வாறு விசாரித்தல் வேண்டும் என்றால், இந்த சட்டம் வராமல் இருந்தால், இந்து திருமண சட்டம் 1955ஆம் ஆண்டினுடைய சட்டம் வராமல் இருந்தால் எவ்வாறு அந்த ப்ரொசீடிங் தொடர்ந்து நடைபெறுமோ அவ்வாறு தொடர்ந்து நடைபெறுதல் வேண்டும். அதே போன்று எவ்வாறு தீர்மானிக்கப்படுமோ அவ்வாறே தீர்மானிக்கப்படுதல் வேண்டும். அதனால் இந்த சட்டத்தால் இங்கே எந்த விதமான பாதிப்பும் அவ்வாறு நடைபெற்ற இந்த ப்ரொசீடிங்களுக்கு பாதிப்பு இருக்காது என்று சொல்கிறது சப்செக்ஷன் 3. இப்போ சப்செக்ஷன் 4 வாங்க. Nothing contained in this act shall be deemed to affect The provision contained in the Special Marriage Act 1954 with respect to marriages between Hindus solemnized under that act, whether before or after the commencement of this act. இது வெரி சிம்பிள் தான், ஈஸி. என்ன சொல்றாங்க இங்க? இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடைபெறுகிறது. எதன்படி? ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1954 திருமணம் நடைபெறுகிறது. எப்போ? இந்த சட்டம், இந்து திருமண சட்டம் 1955 வருவதற்கு முன்னாலே அல்லது வந்த பிறகு நடைபெற்றிருந்தால் கூட அந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் படி நடைபெற்றல இந்த திருமணமானது இந்த சட்டம், இந்து திருமண சட்டமானது பாதிக்கும் என்றால் பாதிக்காது. அப்ப ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் திருமணம் தான் செல்லும், இது எதுவும் பாதிக்காது என்று கூறுகின்றது. இப்போ இந்த 29ல சப்செக்ஷன் 4 ஃபர்ஸ்ட் என்ன, ரெண்டு இந்து நபர்களுக்கு இடையே நடைபெற்ற திருமணமானது இது சட்டம் பாதிக்காது. ரெண்டாவது கஸ்டம்ஸ் அண்ட் ரைட்ஸ் படி நடந்தால் அதுவும் பாதிக்காது. மூணாவது என்ன, ஆல்ரெடி இது கமென்ஸ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பெண்டிங்கில் ப்ரொசீடிங் இருந்தால் அதை அப்படியே தொடர்ந்து நடத்தணும், ஒரு அதே மாதிரி டிட்டர்மைன் பண்ணணும்னு சொல்கிறோம். இது வராமல் இருந்தால் எப்படியோ. அப்புறம் கடைசி 4 நான் சொல்கிறோம், ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் 1954 படி நடந்திருந்தால் அது இது பாதிக்குமானா பாதிக்காது, இவ்வளோதான். இப்போ இந்த இந்து மேரேஜ் ஆக்ட் நம்ம தொடர்ந்து பார்த்து இப்போ 29th முடிக்கிறோம். 29வது செக்ஷன் இருக்கிற ஒரே செக்ஷன் எது? 30வது செக்ஷன் தான். அது ரிப்பீல் நீக்கப்பட்டு விடுது. எனவே இந்த இந்து திருமண சட்டமானது ஒரு ஆக்டை இப்போ நம்ம முடித்திருக்கிறோம். அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம், வேறு ஒரு ஆக்டை மூலமாக நாம் அதை வகுப்பு தொடர்கிறோம். எனவே நீங்கள் ஜுடிஷியல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகின்ற நீங்கள் இதில் கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்து இதில் இருக்கின்ற கேள்விகளை நீங்களே அப்படி தயார் செய்து தொடர்ந்து முயற்சி செய்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.